Building டாக்டரை வந்து நாங்கள் ஒரு பிஸ்னஸாக பார்க்குறத விட இது ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டியாக பார்க்குறோம்.
வணக்கம், என்னோட பேர் ஆர்கிடெக்ட் வருண்ராஜ், Pattukkottai building டாக்டரோட one of the director.
So என் பேர் விக்னேஷ். நான் வந்து Pattukkottai one of the managing டைரக்டராக இருக்கேன்.
ஸோ நாங்கள் construction ஃபஸ்ட்டு பண்ணிகிட்டு இருந்தோம் ரெண்டு பேருமே. இப்போ நெக்ஸ்ட் டைம் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு அடுத்து நம்மளுக்கு வந்து யூடியூப்பில் வந்து ஆதன் சாரோட வீடியோ வந்து பார்த்தோம். சரி, நம்ம ஏன் அதை ட்ரை பண்ணக்கூடாது building doctor அப்படிங்கிற போது நம்ம வந்து இப்போ building doctor ஹெட் ஆஃபீஸ்க்கு அப்ரோச் பண்ணோம். அப்ரோச் பண்ணோம்னா அவங்க நம்மள்ட்ட காண்டாக்ட்லாம் பண்ணாங்க. ஸோ அவங்க வந்து ஆதன் சார் வந்து ஒரு ப்ரெசன்டேஷன் மாதிரி நம்மளுக்கு கொடுத்தாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து டோட்டலாக ஒரு வந்து ஐ ஓப்பனராக இருந்துச்சு.
ஸோ நம்ம ஃப்ரான்ச்சைஸ் எடுத்ததுக்கப்புறம் இப்போ வரைக்குமே நம்ம வந்து 100% சக்ஸஸ்ஃபுல்லான ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கோம். நம்ம பண்ண எந்த ப்ராஜெக்ட்டுக்குமே இது வரைக்கும் நம்ம ஃபெயிலியராக பண்ணல.
இப்போ நம்ம சைட்லேருந்து சைட் இன்ஜினியர்ஸ் போய் சைட்டை போய் விசிட் பண்ணி அவங்களுக்கு வந்து டெமோஸ் மாதிரி காட்டுவோம் நம்ம சைட்லேருந்து. இப்போ டெமோஸ் மாதிரி காட்டினோம்னா அவங்க ஓகே இது இந்த ப்ராடக்ட்லாம் இருக்கா அப்படிங்கும்போது நம்ம building கவாஸ்ங்கிற ஸ்கீமை போய் அங்கே போய் மெயினாக போய் எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லுவோம். எல்லாத்தையுமே நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்க சொன்னோன்னா இந்தந்த ப்ராடக்ட் இது எதுக்கு பண்ணுறாங்கிறதுக்கு கிளாரிட்டி அவங்களுக்கு இருக்கும்.
building கவாஸ் வந்து நான் ஃபுல்லாகவே வந்து நான் building ஸ்டார்டிங்லேருந்து இந்த building நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எண்டு வரைக்குமே வந்து building doctor தான் யூஸ் பண்ணியிருக்கேன்.
இதெல்லாம் building கட்டினதுக்கப்புறம் இந்த கெமிக்கல் இது மாதிரி building doctor உள்ள எக்யூப்மெண்ட் எல்லாமே யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து யூஸ் பண்ணியிருக்கோம். நமக்கு எல்லாமே இதில் வந்து மணி ரொம்ப எஃபெக்டிவாகவே குறைஞ்சிருக்கு.
இதுதான் மெயின். ஒரு வீடு கட்டுறதுங்க வந்து நல்லா வாழ்கிறதுக்கு தான். அதில் பாதியிலே ரிப்பேரிங் இங்கே உழுகுது அங்கே உழுகுது அப்படிங்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இதை தாண்டி எக்ஸ்ட்ரீமாக செலவு வரும். அதை ஃபஸ்ட்டே நம்ம வந்து எல்லாமே கிளியராக கொண்டு போயிட்டால் நோ ப்ராப்ளம் இல்லைங்களா. ஏன்னா எனக்கு வந்து யூஸ் பண்ணி பார்த்ததுல பெஸ்ட்டாக தெரியுது. எந்த ஒரு லீக்கேஜும் இல்லை, எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை.
சர்டிஃபிகேட்டும் கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து இதில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா லைஃப் டைம் நாங்களே வந்து சரி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அதில் எந்த வித பிரச்சனையும் இல்லை, அது நல்லாயிருக்கு.
ஒரு 4-5 இயர்ஸ்க்கு அப்புறம் ஸோ ஏதோ ஒரு காரணத்தினால வீட்டில் நிறைய இஷ்யூஸ் வருது. ஸோ அந்த மாதிரி நம்ம வீட்டில் ஏற்பட்டது என்னன்னா, ஃப்ரண்ட் சைடு எலிவேஷன் ஏரியாவில் பெரிய கிராக். இது அரெஸ்ட் பண்ணுறதுக்கோ இல்லை இதை கரெக்ட் பண்ணுறதுக்கோ இங்கே லோக்கலில் ஏரியாவில் ஆள் இருக்காங்களா என்னென்னு நம்மளுக்கு அப்போ அந்த டயத்தில் தெரியலை. பட் ரொம்ப கொஞ்சம் மன உளைச்சலாக இருந்துச்சு. ஏன்னா வீட்டு மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணுறாங்க, நம்ம இவ்வளவு பண்ணி இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ரொம்ப மன வருத்தத்தோடு இருக்கும்போது அப்போ செக் பண்ணிட்டு இருக்கும்போது தான் building டாக்டரை பற்றி தெரிய வந்துச்சு. building டாக்டரோட ஹிஸ்ட்ரி நம்மளுக்கு தெரியலைனாலும் ஒரு somebody is there to assist correct that அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்துச்சு. சரி போய் பார்ப்போமே அப்படின்னு ட்ரை பண்ணேன். அந்த அந்த கிராக்கோட அந்த அடையாளமே இல்லை. கிராக்கை விடுங்க, அதுக்கப்புறம் புது வீடு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கு காரணமே building doctor and the team member தான். இது வந்து பாட்டம் ஆஃப் the ஹார்ட்லேருந்து சொல்கிறேன். இது சும்மா ஏதோ சொல்லணுங்கிறதுக்கெல்லாம் சொல்லலை. We have got the results. So அதில் நாங்கள் சாட்டிஸ்ஃபைட் as a customer.
என்னோட வீடு ரெனோவேட் பண்ணுறதுக்காக இருந்தேன். அது ஒரு 35 இயர்ஸ் ஓல்டு வீடு. ஸோ இந்த பில்டிங் டாக்டர்ன்றது வந்து நான் WHATSAPPல் தான் பார்த்துருக்கேன். ஸோ அந்த குரூப்லேருந்து நான் தான் எடுத்து கால் பண்ணி பேசினேன். அவர் சொல்கிறதுல எனக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்ததுனால நான் வந்து அவர்கிட்ட கொடுத்தேன். அவரும் நான் பண்ணிடுறேன்னு சொல்லி எனக்கு அந்த டைம்குள்ளே முடிச்சு கொடுத்துட்டாரு. ஸோ ஒர்க் பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது.
உங்கள் பில்டிங் டாக்டருக்கு open terrace actually already cooling tiles போட்டதை டைல்ஸ் ரிமூவ் பண்ணாமல் ஜாயிண்ட் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ஒர்க்கு நிச்சயமாக நல்லா ஸ்க்ரப்பிங் பண்ணிவிட்டு நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்தாங்க.
இப்போ நம்ம இருக்கிற சைட்டில் கூட நான் ஒரு முதல் நாள் தான் இன்ஃபார்ம் பண்ணேன். ஒரு ஹாஃப் அன் அவர் முன்னாடி தான் சார் ஆள் இருந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அவங்க டீம் அனுப்பியிருந்தாங்க.
நாங்கள் எங்கள் டீமெல்லாம் போய்ட்டு நாங்கள் ஒரு சவாலாக எடுத்துக்கிட்டு நாங்கள் வேலையை வந்து பார்த்தோம்.
கரெக்டாக எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு நீட்டாக ப்ராப்பராக எடுத்து வச்சுட்டு.
அவங்களிருந்து லிக்விட்லாம் போட்டு நல்லா அடிச்சு கொடுத்துருந்தாங்க. இப்போ எந்த லீக்கேஜும் இல்லை.
மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராடக்ட் சேலிங் மட்டும் இல்லாமல் அதை எப்படி சர்வீஸ் பண்ணணும், எப்படி அதை யூஸ் பண்ணணுங்கிற மெத்தட் எல்லாமே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறது வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்குது.
பட் அவங்க பண்ண விதம், அந்த டீம், அந்த ப்ரொஃபஷனலிசம், அந்த டீம் மெம்பர்ஸ்க்கு இருந்த அந்த நாலேஜ், இதெல்லாம் பார்க்கும்போது சின்ன சின்ன ஆட்கள் அங்கே வேலைக்கு வர்றவங்களுக்கு கூட அவங்க என்ன பண்ணுறாங்கிறத தெரிஞ்சு பண்ணுறாங்க. அதை அந்த இடத்துல பார்க்க முடிஞ்சிச்சு.
Thank you so much. இந்த மாதிரி ஒரு ப்ரொஃபஷ்னலான ஒரு விஷயம் வந்து இப்போது எல்லாருக்குமே நம்மளுக்கு தேவைப்படுது. ஏன்னா கொஞ்சம் எல்லாருமே மாறிட்டோம், இந்த ஜெனரேஷனில் எல்லாருமே ப்ரொஃபஷ்னல் டச் எதிர்பார்க்குறோன்றதுனால இந்த பில்டிங் டாக்டர்ன்ற அந்த பிராண்டுக்காகவும் விக்னேஷுடைய சர்வீஸ்க்காகவும் நாங்கள் இதை வந்து கண்டினியூ பண்ணுவோம்.
எங்களுக்கு பெரிய ஒரு காம்ப்ளிகேட்டடான விஷயம் எப்படி இருந்துச்சுன்னா பிராண்டிங் அவேர்னஸ். லாஸ்ட் இயரில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பிளான்ஸ் பண்ணோம். First of all digital marketing and social media, second பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி எங்கேஜ்மெண்ட், லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சென்ட்ரிக் அப்ரோச். இது எல்லாமே எங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
நம்மளோட பில்டிங் டாக்டரோட சிஇஓ ஆதன் சார் வந்து ஒரு இன்ஜினியர்ஸ் மீட் மாதிரி கண்டக்ட் பண்ணாங்க. அப்போ வந்து அவங்க வந்து பேசியிருந்தாங்க. அதோட அவேர்னஸ் பார்த்தீங்கன்னா டோட்டலாக டெவலப் ஆயிருக்கு engineer சைடில், கிளைண்ட் சைடு. இப்போ நம்ம ரெகுலராக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பெயிண்டர்ஸ் மீட்டிங்கு, மேசன் மீட்டிங் எல்லாமே கண்டக்ட் பண்ணிட்டு இருப்போம்.
ஹெட் ஆஃபீஸ்லேருந்து மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுறாங்க. மீட்டிங்ல வந்து ஃபுல்லாக இஆர்பிலேருந்து எல்லாத்துக்குமே ப்ராடக்ட்ஸ்லேருந்து எல்லாத்துக்குமே இது எப்படி யூஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி கேட்டால் அதுக்கேற்ற மாதிரி அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. ஸோ அது எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்குது எங்கள்கிட்ட. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இப்போ Pattukkottai யில் உள்ள இன்ஜினியர்ஸ், கிளைண்ட்ஸ் எல்லாருமே மேக்ஸிமம் எல்லாருமே இப்போ வந்து பில்டிங் டாக்டரை பற்றி தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஸோ ஆக்சுவலாக என்னென்னா பில்டிங் டாக்டரை வந்து இன்னும் நிறைய பேர்கிட்ட கண்டிப்பாக நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். அது இல்லாமல் இன்னும் நிறைய என்டர்பிரனர்ஸ் வந்து இதுக்குள்ளே உள்ள வந்து எல்லா சைடுமே இதை எடுத்துகிட்டு போய் மக்களுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணணும். ஓகே, ஆதன் சார் வந்து அடிக்கடி மீட்டிங்கில் சொல்லுவாங்க crack free leak free India அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவரோட அந்த ஜேர்னியில் நாங்களும் இருக்கோங்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ அந்த ஒரு இதை கோலாக எடுத்துகிட்டு நம்ம இவ்வளோ ஒரு 1.5 இயர்ஸாக நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். இதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்த நம்ம ஹெட் ஆஃபீஸ் டீமுக்கு ரொம்ப நன்றி. சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோட நாங்கள் வந்து இந்த ஜேர்னியை கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்கோம்.